Welcome to Saranya Sathya's Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து ரொம்ப சிம்பிளான ஒரு பேச்சுலர்ஸ் ரெசிபின்னு சொல்லலாம். வெரைட்டி ரைஸோடு சேர்ந்தது ஒரு Thengai Paal Sadham. இதை எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். தேங்காய் பால் சாதத்துக்கு தேவையானது வந்து நீங்கள் வந்து பச்சரிசி யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து நார்மல் சா சாப்பாட்டு அரிசி யூஸ் பண்ணியிருக்கேன். அது வந்து ஒரு காப்படி அளவு எடுத்திருக்கேன். காப்படி வந்து ஒரு நாலுலேருந்து அஞ்சு பேர் சாப்பிடலாம். இந்த காப்படி அளவு எடுத்து ஒரு பத்து நிமிஷம் நல்லா தண்ணியில் ஊற வச்சுருக்கு. நார்மல் சாப்பாட்டு அரிசி, இதே இது நீங்கள் பச்சரிசி எடுத்தாலும் இதே அளவு எடுத்துக்கோங்க. ரெண்டுமே நல்லா தான் இருக்கும். அதுக்கு தேவையானது வந்து தேங்காய் பாலுக்கும் ஃபஸ்ட்டு தேவை தேங்காய். அந்த காப்படி அரிசி அளவுக்கு வந்து ஒரு தேங்காய் தேவை. இந்த ஒரு தேங்காவை நல்லா நம்ம அரைச்சி பால் எடுக்க போகிறோம். அப்புறம் நெக்ஸ்ட்டு வந்து இஞ்சி வெள்ளைப்பூடு பேஸ்ட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் போதும். வெங்காயம் பெரிய வெங்காயம் ரெண்டு பெரிய வெங்காயம், பச்சை மிளகா ஆறு பச்சை மிளகா. இதுக்கு காரம் வந்து இந்த பச்சை மிளகால மட்டும்தான் இருக்குது, அதனால கொஞ்சம் ஜாஸ்தி போட்டுக்கோங்க. கருவேப்பிலை தாளிக்கிறதுக்கு எண்ணெயும் நெய்யும் கலந்து எடுத்து வச்சுருக்குது. நெய் ரெண்டு ஸ்பூன், எண்ணெய் ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. பட்டை, அன்னாச்சி பூ, பிரியா பிரியாணி இலை, கல்பாசி, கிராம்பு தாளிக்கிறதுக்கு சேர்த்துக்கிறோம். இது வந்து ஒரு பிரியாணி டைப்பு, kuska எல்லாமே சேர்ந்த மாதிரி ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். முக்கியமாக பேச்சுலர்ஸ்க்கு வந்து இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். திடீர்னு செய்கிறதுக்கு இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம வந்து தேங்காய் பால் வந்து எடுத்து இப்போ நம்ம தேங்காய் பால் சாதத்துக்கு நல்லா பால் நிறையா எடுத்தாச்சு. அந்த ஒரு தேங்காய் அள அளவை வந்து நம்ம எடுத்து எவ்வளோ தேவையோ தண்ணி ஊற்றி எடுத்தாச்சு. மூணு தடவை அரைச்சி அரைச்சி எடுத்திருக்கோம். இந்த தேங்காய் பால் எப்படி எடுக்கிறன்ற டீட்டெயில் வந்து நான் ஆப்பம் ரெசிப்பியில் ஏற்றிருப்பேன். உங்களுக்கு டவுட் இருந்தால் அங்கே போய் பார்த்துக்கோங்க, அந்த வீடியோவை செக் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம ஒரு குக்கர் வச்சு நெய்யும் எண்ணெயும் கலந்து வச்சுருக்கோம்ல, அதை ஊற்றிக்கிறோம். இது காஞ்சதுக்கப்புறம் நம்ம தாளிச்சுக்கிறோம். காஞ்சதுக்கப்புறம் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், நம்ம இந்த ஹோல் கரம் மசாலா வச்சுருந்தோம்ல அதெல்லாம் போட்டுட்டு ஒரு கரண்டி வச்சு நல்லா வதக்கிக்கிறோம். இது கருகாமல் வதக்கிக்கோங்க. இது நல்லா வதக்குனதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்ச வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை சேர்த்துக்கிறோம். இதை நல்லா ஃப்ரை பண்ணுறோம். இந்த வெங்காயம் வதங்கும் போதே லைட்டாக உப்பு சேர்த்துக்கோங்க, அப்போ சீக்கிரம் வதங்கும். அதே மாதிரி இது வந்து எப்பயும் சொல்கிற மாதிரி நல்லா ப்ரௌனாக பிரியாணிக்கெலாம் வதக்குற மாதிரி வதக்கிடாதீங்க. கொஞ்சம் கண்ணாடி பதமாக வந்தோடனே நம்ம எடுத்து வச்ச அரிசிலாம் சேர்த்துக்கலாம். ஏன்னா இது தேங்காய் பால் பால் சாதம் வந்து ஒயிட்டாக தான் இருக்கணும். நீங்கள் இது வெங்காயம் ப்ரௌன் ஆயிடுச்சுன்னா கலர் வந்து ப்ரௌன் கலர் ஆயிரும். அதனால் லைட்டாக வதக்குனா போதும். தேவையான அளவு இஞ்சி வெள்ளைப்பூடு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறோம்.
இதையும் சேர்த்துட்டு அப்படியே கொஞ்சம் பச்சை வாசம் போனதுக்கப்புறம் நம்ம அரிசி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம தேவையான அளவு தேங்காய் பால் ஊற்றிக்கிறோம். மொதல் வந்து தேங்காய் பால் தான் நம்ம ஊற்றணும் அரிசி சேர்க்குறதுக்கு முன்னாடி. இது நீங்கள் சாப்பாடு சாப்பாடு அரிசி சேர்த்துருக்கறனால நீங்கள் சாப்பாட்டுக்கு எவ்வளோ அளவு தண்ணி ஊற்றுறீங்களோ அதுக்கு பதிலாக நாங்கள் இப்போ தேங்காய் பால் ஊற்றிக்கிறோம். இந்த தேங்காய் பால் எடுக்கும் போதே தண்ணி இருக்கிறதுனால இது ஒன்றும் கெட்டியான தேங்காய் பால் இல்லை. இது வந்து ஃபுல்லாக வந்து தே தண்ணியும் தேங்காய் பாலும் கலந்தது. நீங்கள் பச்சரிசி சேர்த்திங்கன்னா, பொன்னி பச்சரிசி சேர்த்திங்கன்னா இந்த சாதம் வைக்கிறதுக்கு அப்போ ஒரு டம்ளர் வந்து அளவு குறைச்சிக்கோங்க, இல்லைன்னா ரொம்ப குழஞ்சிரும். இது சாப்பாடு வைக்கிற அளவுக்கு நார்மலாக நாங்கள் சேர்த்துருக்கோம். இப்போ வந்து நம்ம அரிசியை சேர்த்துக்கிறோம். இந்த அந்த தேங்காய் பால் கொதிச்சதுக்கப்புறம் தான் அரிசி போடணும்லாம் இல்லை. நீங்கள் தேங்காய் பால் சேர்த்தோன்னே அப்படியே வந்து நெக்ஸ்ட்டு அரிசியை சேர்த்துட்டு இந்த சாப்பாடு வைக்கிற தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம அரிசியெல்லாம் சேர்த்துட்டு உப்பும் சேர்த்துட்டோம். ஒரு ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்தாச்சு. நாங்கள் சாப்பாடு வைக்கிற அளவே நாங்கள் சவுண்டு வச்சு இறக்க போகிறோம். இது நீங்கள் கன்ஃபியூஸ் ஆக வேணாம். சாப்பாடு சாப்பாட்டில் தண்ணி ஊற்றுறதுக்கு பதிலா தேங்காய் பால் ஊற்றிருக்கீங்க, அவ்வளோதான் டிஃப்ரென்ஸு. அதுக்கும் இதுக்கும் எதுவும் ஒன்றும் மாற போகிறதில்ல, சேஞ்ச் ஆக போகிறதில்ல டேஸ்ட்டை தவிர. இப்போ வந்து நாங்கள் மூடி வச்சு நாங்கள் எப்பயும் ஒரு நாலு சவுண்டு அஞ்சு சவுண்டு வைப்போம், அதே மாதிரி வச்சு நாங்கள் இறக்கிற போகிறோம். இப்போ நாலுலேருந்து அஞ்சு சவுண்ட் நாங்கள் எங்கள் குக்கர் அளவு நாங்கள் வச்சு நாங்கள் எடுத்துட்டோம். நம்ம Thengai Paal Sadham ரெடி ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் நல்லா ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நாங்கள் முந்திரி பருப்பு போட மறந்துட்டோம். லாஸ்ட்டே வந்து ரொம்ப அவசியம் இல்லை, ஆப்ஷனல் தான். நாங்கள் எப்போ இந்த Thengai Paal Sadham செய்யும்போது முந்திரி பருப்பு சேர்ப்போம். நீங்கள் நான் மறந்ததுனால நான் இப்போ லாஸ்ட்டாக வறுத்து நெய்யில் வறுத்து போட்டுக்கிறோம். நீங்கள் அந்த எண் நம்ம எண்ணெய் ஊற்றி வெங்காயம் வதக்கும் போதே முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. நம்ம தேங்காய் பால் சாதத்துக்கு வந்து நல்ல காம்பினேஷன் வந்து ஏதாவது ஒரு மட்டன் கிரேவி, நான்வெஜ்ஜாக இருந்தீங்கன்னா மட்டன் கிரேவி, இல்லைன்னா முட்டை முட்டை கிரேவி இந்த மாதிரி வச்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். வெஜிடேரியனாக இருந்தீங்கன்னா மிக்ஸ்டு வெஜ் கறி, காலிஃப்ளவர் குழம்பு இதெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். சோயா, நம்ம சோயா சங்கில் போட்டு ஒரு குருமா வைப்போம்ல, அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். நாங்கள் வந்து இன்றைக்கி பேபி பொட்டேட்டோ ஃப்ரை வச்சுருக்கோம். இந்த பேபி பொட்டேட்டோ ஃப்ரையும் நான் வீடியோ ஏற்றிருக்கேன், அந்த ரெசிபியை கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம Thengai Paal Sadham சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. தேங்காய் பூ போட்டு கூட சில பேருக்கு பிடிக்காது. இது நல்லா சாஃப்டாக நல்லா வெந்து நல்லாயிருக்கும். இந்த சாதத்தை எல்லோரும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.